தேவி சௌதாமணி, நான் கொஞ்ச நாளைக்கு மகாராஜா கூட ஒரு சுற்றுலாவுக்கு போக போறேன். அதனாலதான் இப்போ உன்னை பார்க்கலான்னு வந்தேன். வாமா.
தத்து, நான் வந்துட்டேன்.
ஆஹா, அழகு தேவதை, அழகு தேவதை. ஆமா, நீ இப்ப எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க?
உங்க கூட தான் தத்து.
ஆஹா, ரொம்ப சந்தோஷம். இல்ல, என்னால உன்னை கூட்டிட்டு போக முடியாது.
ஆனா நான் உங்க கூட வரணும்னு முடிவு பண்ணிட்டேனே.
எதுக்காக பண்ண? ஏன் முடிவு பண்ண? இது சாத்தியமே இல்ல. நான் மகாராஜா கிட்ட என்ன சொல்றது?
தத்து,
தத்துவா? நான் மகாராஜாவை தத்துன்னு எப்படி சொல்றது? அவரு என்ன நினைப்பாரு?
தத்து, நான் இந்த வீட்லயும் ராஜ தர்பார்லயும் நடனம் ஆடுறதுக்கு மட்டும் இல்ல.
எனக்கு தெரியும், தெரியும் சௌதாமணி தேவி, நீ என்ன மட்டும்தான் அன்பா காதலிக்கிறதுக்காக பிறந்திருக்க இல்லையா?
ம், தள்ளி நில்லுங்க, பேச்ச மாத்தாதீங்க. எனக்கும் காட்டை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் அங்க இருக்கிற மயில பார்த்து நடனம் கத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
மயில பார்த்து உன்னால எப்படி நடனத்தை கத்துக்க முடியும் சௌதாமணி தேவி? நானே உனக்கு நடனமாட கத்து கொடுக்கறேன். வா, என் பக்கத்துல வா.
இல்ல, நான் காட்டுல மயில் நடனம் ஆடுறத பார்க்கணும். ஆ
முடியாது.
ம், ஆமா.
நான் தான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, முடியாது.
ம், நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா எடுத்ததுதான். நான் வருவேன், கண்டிப்பா வருவேன், வருவேன், கண்டிப்பா வருவேன்.
வரக்கூடாது, வரக்கூடாது, வரக்கூடாது. கண்டிப்பா வரலாம்.
ஆ தத்து, நீங்க ரொம்ப நல்லவரு.
இல்ல, நான் வாய் தவறி அப்படி சொல்லிட்டேன். உண்மையிலேயே நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீ இல்லாம தனியா என்னால எப்படி காட்டுல இருக்க முடியும் தான் சொல்ல வந்தேன்.
ம், ஆ
ஆனா ஒரு விஷயம், காட்டுல நீ என்னை விட்டு கொஞ்சம் விலகியே இரு, புரிஞ்சுதா?
ஆ, புரியுது.
அப்புறம் என்னோட கூடாரத்தையும் உன் கூடாரத்தை விட்டு கொஞ்சம் தூரமா அமைச்சுக்கிறேன், என்ன? அப்பதான் நான் உன்னை சந்திக்கிறதுக்கு வசதியா இருக்கும், யாருக்கும் சந்தேகமும் வராது.
ம்.
காட்டுக்கா?
காட்டுக்கா? காட்டுக்குள்ள போய் என்ன பண்ணது லாமா?
மகாராஜா கூட வேட்டைக்கு போறதெல்லாம் சுற்றுலாவா எப்படி எடுத்துக்க முடியும்? நாங்க காட்டுக்கெல்லாம் வர மாட்டோம்.
ஐயோ சாரதா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, இது மகாராஜாவோட உத்தரவு. ஒருவேளை அந்த உத்தரவை மீறிட்டோம்னு வச்சுக்க, நமக்கு தண்டனை கிடைக்கும். இங்க பாரு அம்மா சாரதா, நம்ம காட்டுக்குள்ள போறது கூட ஒரு வகையான சுற்றுலா தான். அங்க விதவிதமான காட்டு விலங்குகள் இருக்கும், செடி கொடிகள் இருக்கும். மகாராஜா கூட சேர்ந்து அதையெல்லாம் பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்ல.
உண்மையை சொல்ல போனா சின்ன வயசுல இருந்து காட்டை சுத்தி பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்கு.
பாத்தியா?
காட்டு ஜீவன்கள்னா எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓ, அத தெரிஞ்சுதான் என் அப்பா உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சாரு.
அப்படி என்னதே?
இப்போ நீ என்ன சொல்ல வர? அதுக்கு அர்த்தம் என்ன? நான் ஒரு காட்டுவாசிங்கிறியா?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க ரொம்ப சுத்தமானவரு, பவித்திரமானவரு, காட்டுல கிடைக்கக்கூடிய தேன் மாதிரின்னு.
தெளி நல்லதா போத்து. அப்படியாவது நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போக வாய்ப்பு கிடைக்கும்ல.
கிளைக்கும் கிளைக்கும்.
ஆ சரி, காட்டுக்கே போகலாம். எனக்கும் புளிய பார்க்கணும் போல இருக்கு. வேண்டாமா, காட்டுல புலியெல்லாம் இருக்காதுல்ல?
இல்ல இல்ல, நம்ம சமையல் கட்டிலே புலி இல்ல, காட்டுல புலி இருக்குமா என்ன?
இல்ல இல்ல, அப்பாடா.
சின்ன சின்ன காட்டு மிருகங்கள் தான் இருக்கும். உதாரணத்துக்கு முயல் இருக்கும், மான் இருக்கும், மயில் இருக்கும், கிளி இருக்கும்.
அப்பளம் அங்க என்ன மாதிரி உங்களுக்கு முயல் இழுக்கும்ல.
அப்ப சரி, இந்த முறை நம்ம காட்டுக்கே போகலாம்.
ராமா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அங்க நரமாமிசம் சாப்பிடுற புலி இருக்கு. ஒருவேளை இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சதுன்னா புலிலாம் தேவையில்லை, இவங்களே உன்னை கடிச்சு கொதறிடுவாங்க.
மகாராஜா, இந்த ஊர் தலைவர் லக்கண்ணா உங்களை பார்க்க வந்திருக்காரு.
வர சொல்லுங்க.
மகாராஜா வாழ்க. மகாராஜா, நான் உங்களுக்கு பழங்கள் கொண்டு வந்திருக்கேன்.
சரி மகாராஜா.
மகாராஜா, இவர்தான் லக்கண்ணா, இந்த ஊரோட தலைவர்.
நான் பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கேன் உங்க தரிசனம் கிடைச்சதுக்கு.
மகாராஜா, இவருக்கு அந்த புலிய பத்தின தகவல்கள் தெரியும்.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, ஏன்னா அது புலி கிடையாது, ஒரு பயங்கரமான சாத்தான். அதால தன்னோட உருவத்தை மாத்திக்க முடியும் மகாராஜா.
இருந்தாலும் அது எப்படி சாத்தியமாகும்?
நானே என் கண்ணால பார்த்திருக்கேன் மகாராஜா. அவன் ஒரு பயங்கரமான மனுஷன். ராத்திரியில விசித்திரமான சத்தத்தை எழுப்புவான். இப்போ நீங்க எல்லாருமே இங்க வந்திருக்கீங்க, அத நீங்களே உணர போறீங்க.
இத நம்புறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஒரு மனுஷனால புலியோட ரூபத்துக்கு எப்படி மாற முடியும்?
ம் மகாராஜா சொல்றது சரிதான். உருவங்களை மாத்திக்கக்கூடிய கலைய என்ன மாதிரி அற்புதமான சக்திகள் இருக்கிறவங்களால தான் செய்ய முடியும் மகாராஜா. அது மட்டும் இல்லாம அந்த கலையை கத்துக்கணும்னா கடுமையான தவம் செய்ய வேண்டியிருக்கும்.
மணி, கிழவன் எப்படி பொய் சொல்றான்னு பாத்தியா? இந்த கிழவை கேடுகெட்ட பச்சோந்தி இவளா பேச வந்துட்டா.
நீ சொல்றது சரிதான். மகாராஜா கிட்ட ஒரு மாதிரி இருப்பா, குருமாதா கிட்ட வேற மாதிரி இருப்பா, அப்புறம் சௌதாமணி தேவி கிட்ட வேற மாதிரி இருப்பா. மொட்டை தலைய.
ம்
சிரிக்கிற மாதிரி ஏதாவது விஷயமா?
இல்ல மகாராஜா, அவரு சொன்னதை நினைக்கும் போது எங்களுக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துருச்சு. எப்படி ஒரு மனுஷனால புலி மாதிரி அடிக்கடி மாற முடியும்னு நினைச்சுக்கிட்டோம்.
நான் சொல்றது உண்மைதான்.
குருதேவா, இது சாத்தியமா?
ஆமா மகாராஜா, ஆயிரம் கோடி பேர்ல ஒருத்தன் ஒருத்தனால மட்டும்தான் இந்த மாதிரி உருவெடுக்க முடியும். என்னாலேயும் முடியும். ஆனா நான் தான் பிரம்ம ஞானத்தை அடையணும்னு காத்துக்கிட்டு இருக்கேனே, அதனாலதான் நான் அதையெல்லாம் மறந்துட்டு என் வழியில போய்கிட்டு இருக்கேன்.
குருதேவா, உங்களுக்கு பிரம்ம ஞானம் கிடைச்சிருச்சா?
அது அவ்வளவு சுலபம் கிடையாது பண்டித ராமகிருஷ்ணா.
ஓ, அப்படிங்களா?
பிரம்ம ஞானத்தை அடையணும்னா எத்தனையோ ஜென்மங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் அதை கூடிய சீக்கிரமே அடைஞ்சிருவேன்.
லக்கனா, நீங்க என்ன பார்த்தீங்கன்னு மகாராஜா கிட்ட சொல்லுங்க.
அத நான் மட்டும் பார்க்கல, ஊர்ல பல பேர் பார்த்திருக்காங்க மகாராஜா. ராத்திரி இருட்டான நேரத்துல அந்த பயங்கரமான மனுஷன் வருவான் மகாராஜா. அவன் பாக்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருப்பான். அதுக்கப்புறம் தான் அவன் புலி மாதிரி தன்னோட உருவத்தை மாத்திப்பான். கடந்த சில நாட்களா அவன் எத்தனையோ கிராமத்து மக்களை பழி வாங்கியிருக்கான் மகாராஜா. கிராமத்து ஜனங்க எல்லாரும் பயந்து போயிருக்காங்க.
ஆனா இது எப்படி சாத்தியமாக முடியும்?
சாத்தியம்தான். ஒரு மனுஷன் தன்னோட தவ வலிமையால எந்த விதமான சக்தியையும் அடைய முடியும்.
இருந்தாலும் குருதேவா, தவம் பண்ற ஒருத்தர் புலியா மாறி எதுக்கு அப்பாவி மக்களை கொடுமைப்படுத்தணும் சொல்லுங்க?
அவன் கெட்டவனா மாறி இருக்கலாம் பண்டித ராமகிருஷ்ணா. நான் நான் அவனை மனம் திருந்த வைக்கிறேன், நல்லவனா மாத்தி காட்டுறேன்.
மகாராஜா, எனக்கு என்னமோ வேற மாதிரி நினைக்க தோணுது. யாரோ ஒரு மனுஷன் தான் இப்படி வேஷம் போட்டுட்டு இருக்கணும்.
அதைத்தான் நாங்க எல்லாரும் சொல்றோம் பண்டிதரே, யாரோ உருவத்தை மாத்திட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல நண்பரே, வேஷம் போட்டுக்கிறதுக்கும் ரூபத்தை மாத்திக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
தேவையில்லாம குழப்பிக்கிட்டு இருக்காத பண்டித ராமகிருஷ்ணா. ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல.
இல்ல குருதேவா, வேஷம் போடுறதுங்க.
ராமகிருஷ்ணா, லக்கண்ணா, நீங்க முழுசா சொல்லி முடிங்க.
மகாராஜா, அது யாரா இருந்தாலும் இப்ப அவன் நரமாமிசம் சாப்பிடறவனா மாறிட்டான் மகாராஜா. அவன் மனுஷங்களோட ரத்தத்தை நல்லா ருசிக்கணுட்டான் மகாராஜா.
சரி, ஆனா இப்போ இத பத்தி நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் தான் வந்துட்டேன்ல. அது மனுஷனா இருந்தாலும் புலியா இருந்தாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. நீங்க கவலையப்படாம உங்க வேலையை பாருங்க.
ரொம்ப நன்றி மகாராஜா.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
காட்டுக்கு நடுவுல ஒரு மரத்து மேல ஒரு மேடை அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இன்னைக்கு ராத்திரி நான் அதுல தான் தங்க போறேன். அந்த மேடை கிட்டத்தட்ட வீடு மாதிரி உயரத்துல இருக்கணும். புலி மட்டும் இல்ல, குரங்கால கூட வர முடியாத அளவுக்கு. அதாவது புலி, குரங்கு, ஓநாய், கரடி, காட்டுவாசிங்க, ஆதிவாசிங்க, இவங்க எல்லாரையும் அங்கிருந்தே நான் கண்காணிக்கிற அளவுக்கு நல்ல உயரத்துல அமைக்கணும்னு சொன்னேன்.
உத்தரவு மகாராஜா.
ராஜகுரு அவர்களே, நீங்க சொன்ன மாதிரி ராஜ நர்த்தகி சௌதாமினி தேவி தங்குற இடம் மத்த இடங்களை விட தூரமா ஏற்பாடு பண்ணியாச்சு. அவங்க பாதுகாப்பாவும் இருப்பாங்க.
ஆமா, அது வந்து அவங்களுக்கு தனிமை வேணும் இல்லையா? மயிலை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க.
மயிலை பார்க்கவா குருதேவா?
இல்ல இல்ல மகாராஜா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா மயிலோட நடனத்தை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க.
அப்படியா? மயிலோட நடனத்தை பார்க்க வந்திருக்காங்களா?
அப்ப சரி, அப்ப சரி.
ம் ம்.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் குயிலோட இனிமையான குரலை கேக்குறேன்.
இல்ல இல்ல இல்ல, இது ஒண்ணும் குயில் கிடையாது, இது கிளியோட குரல்.
இது குயிலோட குரல் தான்.
இல்ல, கிளியோட குரல் தான்.
இது குயிலோட குரல்.
நான் தான் சொல்றேன்ல, இது கிளியோட குரல்னு. ஆமா ஆமா, அது பறவை தானே எனக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனா அது என்ன பறவை? குயிலா இல்ல கிளியா?
இது மைனாவோட குரலாச்சே. சின்ன வயசுல நான் எங்க அப்பாவோட வேட்டைக்கு போகும்போது இந்த சத்தத்தை கேட்டிருக்கேன். மைனாவே தான்.
ஒரு நிமிஷம், இது குரங்கோட சத்தம்.
ஆமா ஆமா, இது கண்டிப்பா குரங்கோட சத்தம் தான்.
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கே, சின்ன வயசுல இருந்து நீங்க இந்த காட்டுலயே பிறந்து வளர்ந்தவங்களா என்ன?
அடுத்த குரலை நான் கண்டுபிடிக்கிறேன். ஆமா, நான் சொன்னா சரியாதான் இருக்கும்.
ஆ, அடுத்தது நீங்க தான், யாரும் பேசக்கூடாது. குருதேவா சொல்லுங்க.
மணி, கிழவன் எப்படி பயப்படுறான் பாருடா பாருடா.
குருஜி, என்னாச்சு குருஜி? வானத்துல நிலாவை காட்டுறாரு. நிலாச்சோறு ஏதாவது ஊட்ட சொல்றீங்களா குருஜி? எதுவா இருந்தாலும் வார்த்தையை கக்கிடுங்க.
என்ன சுவாமி?
புலியா?
சரியான பதில். இது புலியோட உருமல் தான்.
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கே, நீங்க கண்டிப்பா காட்டுல தான் வளர்ந்திருக்கீங்க.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, இது விளையாடுற நேரம் இல்ல. இங்க ஒரு புலி இருக்கு.
மகாராஜா, இதை எடுத்துக்கோங்க.
குருஜி, புலி.
சௌதாமணி,
உங்களுக்கு என்ன பரவாயில்ல, எங்களை காப்பாத்துங்க
சுவாமி.
புலியா? இங்க புலியெல்லாம் இருக்காதுன்னு நீங்க சொல்லி தர கூட்டிட்டு வந்தீங்க.
அதானே, புலியெல்லாம் எங்க இருக்கு? யாரு சொன்னா? புலியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இல்ல இல்ல, எதுவும் இல்ல.
மகாராஜா,
நான் பூஜை பண்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. வீரர்களே, நான் இருக்கிற இடத்த சுத்தி நில்லுங்க. அந்த புலியால என் பூஜைக்கு தடங்கள் வந்துடக்கூடாது. மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க. இந்த பக்கமா
மகாராஜா.
மகாராஜா வாழ்க. மகாராஜா, ஆயுதங்கள் தயாரா இருக்கு. அப்புறம் புலி கூட பக்கத்துல தான் இருக்கு. வாங்க மகாராஜா, வேட்டைக்கு போலாம்.
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இன்னைக்கு வேண்டாம். இன்னைக்கு ராத்திரி நான் ஓய்வு எடுத்துக்கிறேன். நாளைக்கு அதிகாலையில நான் அந்த மேடை மேல ஏறுறேன்.
ஓய்வு எடுக்க போறீங்களா மகாராஜா? நீங்க இந்த நரமாமிசம் சாப்பிடுற புலியை தானே வேட்டையாட வந்திருக்கீங்க?
மகாராஜா, மகாராஜா, ஏதாவது பண்ணுங்க.
நரமாமிசம் சாப்பிடுற புலியா?
அப்படின்னா அது மனுஷங்களே சாப்பிடுமா?
ஆமா, எனக்கும் தெரியும். அதனால தானே நான் பயந்து போயிருக்கேன்.
நீங்க ஏன் இவ்வளவு பயந்து போயிருக்கீங்கன்னு எனக்கு புரியல. உங்ககிட்ட பண்டித ராமகிருஷ்ணா நரமாமிசம் சாப்பிடுற புலிய பத்தி சொல்லலையா? மகாராஜா எங்க அத வேட்டையாடுறதுக்காக தானே வந்திருக்காரு.
உண்மைதான், அந்த புலியை வேட்டையாடுறதுக்காக தான் இந்த ஏற்பாடெல்லாம்.
மகாராஜா,
மகாமந்திரியாரே, சில நேரங்கள்ல நீங்க செய்யற காரியங்கள் ரொம்ப ரொம்ப வேகமாவும் ரொம்ப அவசரமாவும் இருக்கிறதா உங்களுக்கு தோணல?
மகாராஜா, அதுதான் என்னோட சுபாவமே. சரி, நாம வேட்டைக்கு போலாமா?
இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு வேண்டாம் மந்திரியாரே. பிரயாணம் பண்ணி நான் கொஞ்சம் களைச்சு போயிட்டேன். இன்னைக்கு நான் ஓய்வு எடுத்துக்கிறேன். நாளைக்கு அதிகாலையில அந்த மேடையில ஏறி அந்த புலிய வேட்டையாடுறேன்.
உத்தரவு மகாராஜா.
சரி, எல்லாரும் அமைதியா இருங்க. மகாராணி, நீ இங்க என் கூட வாங்க, நம்ம கூடாரத்துக்குள்ள போலாம். வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
சாரதா, குண்டப்பா,
குண்டப்பா குண்டப்பா.
ஐயோ புலி!
வீரர்களே, கவனமா இருங்க, எல்லாரையும் பாதுகாக்கணும்.
சுற்றுலாக்கு போறோம்னு சொல்லி ஏமாத்தி எங்களை இங்க கூட்டிட்டு வந்துட்டல. எங்களை கொல்லணும்னு நீ நினைச்சிருந்தா வீட்லயே எங்களை கொன்னு இருக்கலாம்ல, விஷம் கொடுத்து கூட கொன்னு இருக்கலாம்.
இல்ல இல்லம்மா,
எங்க எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வந்து அந்த புலிக்கு எங்களை விருந்த படைக்கணுங்கிற அவசியம் என்ன வந்தது உனக்கு?
லாமா, நான் எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன். ஒரு வேளை அந்த புலி என்ன சாப்பிட்டுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நீ எல்லாம் ஒரு மனிதலாமா? சுற்றுலா குளில் போல நீங்க குளில் வந்திருக்கே.
குண்டப்பா, இல்ல இல்ல இல்ல, மகாராஜா தான் வந்தே ஆகணும்னு கட்டளை போட்டுட்டாரு. வீட்டுக்கு வந்தா நீங்க எல்லாரும் வெறும் பொட்டி பிடிக்கோட தயாரா இருந்தீங்க. நான் என்னதான் பண்ணுவேன்? அதனாலதான் இப்படி கூட்டிட்டு வந்துட்டேன். ஒன்னும் ஆகாது தலைப்பாக்கிட்டு.
ஐயோ, நான் நல்லா மாட்டிக்கிட்டேனே. நான் இப்ப என்ன பண்ண போறேன்?
புலி. உன்னோட கனவு கூட நிறைவேற போகுது இல்லம்மா. நீதான் ரொம்ப ஆர்வமா புலிய பார்க்கணும்னு சொன்னியே. அம்மா
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க புலிய பார்க்க தான் போறாங்களாம். ஆனா அதுக்கு முன்னால உங்களை ஒரு கை பார்க்க போறாங்களாம்.
ஐயோ அம்மா, என்னம்மா நீ பெத்த புள்ளைய அடிக்கிறியே?
ம்,
அம்மாமா வேணாமா, வெளியில புலி இருக்குமா சொன்னா கேளு, வேணாமா அம்மா.
உள்ள வராத.
அம்மா அம்மா என்ன உள்ள வரவிடுமா, வெளியில புலி இருக்கு.
ஒருவேளை நீ உள்ள வந்தனா நாங்க உன்னை கடிச்சு கொதறிடுவோம்.
ஐயோ கடவுளே, இப்போ நான் என்ன பண்றது? வெளிய புலி இருக்கு, உள்ள பிசாசுங்க இருக்கு.
மகாராஜா,
மகாராஜா, வெளிய புலியோட சத்தம் கேக்குது.
எனக்கும் தான் கேக்குது.
மகாராஜா, எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த புலி இங்கதான் எங்கேயோ பக்கத்துல இருக்கணும்.
அப்படிதான் தோணுது.
மகாராஜா, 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 எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த புலி நம்ம கிட்ட தான் வந்துட்டு இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதீங்க. வீரர்கள் வெளியே எச்சரிக்கையா இருக்காங்க. கூடாரத்தை காவல் காக்குறாங்க. ஏதாவது ஆபத்து வந்தா நம்ம எல்லாரையும் காப்பாத்திருவாங்க. ஆ, நீங்க கவலைப்படாதீங்க. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நாம நாம தூங்கிடுவோம்.
மகாராஜா, மகாராஜா.
சாரதா, அடே குண்டப்பா, என்ன உள்ள வர விடுங்களேன். அம்மா, நீயாவது என் மேல கருணை காட்டக்கூடாதாம்மா? நான் உன்னோட பையன்மா. உன் ஆசை மகனை புலி ஆசையா கடிச்சு திங்க போகுதுமா. ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, என்ன மடிச்சிருமா, வேற வழியில. ஐயோ, அம்மா வலிக்குது, வலிக்கு. பரவாயில்ல பரவாயில்ல பாடி, எவ்வளவு வேணா அடிச்சுக்க. ஆனா நான் வெளியில போக மாட்டேன். வெளியில புலி இருக்கு. ஆமா, முடியாது, போக மாட்டேன். இங்கதான் இருப்பேன். மாட்டவே மாட்டேன், போக மாட்டேன். இந்த புலிக்கு நான் இரையாகிறதுக்கு முன்னாடி இதை பத்தின உண்மை என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்.